வணக்கம் நேயர்களே. தமிழ் சினிமாவின் சிறந்த கலைஞன் என்றால் டி ராஜேந்தர் தான். அவரை பார்த்தால் கிண்டல் பண்ண தோன்றும், கேலி பண்ண தோன்றும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் இந்த அளவுக்கு மக்களால் போற்றப்படுகிறார் என்றால் மிகப்பெரிய திறமையை உள்ளடக்கிய ஒரு மனிதனாகத்தான் இந்த சினிமாவில் பார்க்கப்படுகிறார். சினிமாவில் அவருக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. சிறந்த பாடலாசிரியர், சிறந்த இசையமைப்பாளர், சிறந்த பாடகர், சிறந்த இயக்குனர் என பன்முக திறமைகள் கொண்ட ஒரு நல்ல கலைஞன் டி ராஜேந்தர். டி ராஜேந்தர் என்று சொன்னதும் சற்றென நம் நினைவுக்கு வருவது தாடி, ரைமிங் டைலாக், வாடா என் மச்சி, வாழக்கா பச்சி என இவற்றையெல்லாம் சொல்லலாம். இவருடைய முதல் படம் ஒருதலை ராகம். இதில் கதாசிரியர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர் என மூன்றையும் டி ராஜேந்தர் தான் மேற்கொண்டிருப்பார். 80களில் கொடிகட்டி பறந்த ரஜினி, கமல் இவர்களுக்கு சக போட்டியாளராக மாறியவரும் இவர்தான். அண்ணன் தங்கை பாசத்திற்கு பேர் போனவர் டி ராஜேந்தர். அவருடைய பெரும்பாலான படங்களில் தங்கை மீது அதிகம் பாசம் கொண்ட அண்ணனாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு கேரக்டரை வைத்து விடுவாராம். இவருடைய டைம் என்பது 80களில் ஆரம்பித்து 90களுக்கு முன்பே முடிந்துவிட்டது. அந்த 10 வருட இடைவெளியில் ஏராளமான படங்களை இயக்கி இன்று வரை தனக்கென ஒரு தனி முத்திரையை பதித்திருக்கிறார் டி ராஜேந்தர். இந்த நிலையில் நடிகர் பப்ளு டி ராஜேந்தர் பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்திருந்தாராம். ஒரு தாயின் சபதம் என்ற படத்தில் பப்ளு முக்கியமான கேரக்டரில் நடித்திருப்பார். அதில் ஹீரோயினிடம் பப்ளு மிரட்டல் விடுவது போன்ற வசனம் பேச வேண்டுமாம். அப்படி பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது ஸ்பாட்டில் டி ராஜேந்தர் அவர் வாயாலேயே ரீ ரெக்கார்டிங் மியூசிக் போட்டிருந்தாராம். திடீரென பப்ளுக்கு எங்கிருந்து சவுண்டு வருகிறது என அக்கம் பக்கம் பார்க்க அங்கிருந்து அவர்கள் பப்ளுவை அமைதிப்படுத்த, நீங்கள் நடிக்க மட்டும் செய்யுங்கள், அவர் ரீ ரெக்கார்டிங் செய்து கொண்டிருக்கிறார் என சொன்னார்களாம். உடனே பப்ளு இப்படி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது திடீரென சத்தம் கேட்டால் நான் சிரித்து விடுவேன் என சொல்லியிருந்தார்களாம். அதற்கு முன் அப்படிதான் இருக்கும், நீங்கள் உங்களுடைய வசனத்தை பேசுங்கள் என அவரிடம் சொல்லியிருக்கிறார்களாம். இப்படி நேரலையாகவே படப்பிடிப்பில் ரியல் ரெக்கார்டிங் செய்வார் டி ராஜேந்தர் என பப்ளு கூறியிருந்தாராம். அதேபோல் இன்னொரு காட்சி எடுக்கும் பொழுது அவருக்கு மியூசிக் செட் என வரவில்லையாம். ஏதாவது ஓசி என பப்ளுவிடம் டி ராஜேந்தர் சொல்லியிருந்தாராம். பப்ளு அங்கிருந்த பிரம்மாண்டமான செட்டை பார்த்து எம்மா அப்படின்னு சொன்னாராம். இதை பிடித்து கொண்ட டி ராஜேந்தர் கரெக்ட், இதுதான் வேணும் என சொல்லி எம்மா என்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு மியூசிக் போட்டாராம். உடனே பப்ளுக்கு சந்தோஷம், நான் சொன்னதிலிருந்து மியூசிக் போட்டு விட்டார், டி ராஜேந்தருக்கே நான் தான் மியூசிக் கற்றுக் கொடுத்தேன் என அவர் மனதிற்குள் நினைத்து கொண்டார், சந்தோஷப்பட்டாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.